Bakthi cafe நேயர்களுக்கு வணக்கம். பொருளாதாரம் ஈட்ட நாம் என்ன செயல்கள் செய்யலாம், அது எப்போ வெற்றியை தரும் அப்படின்ற காலகட்டத்தை பற்றி இப்போ நம்ம பேசவிருக்கிறோம். இப்போது 30 ஜூன் 2024 முதல் 8 ஜூலை 2024 வரை ஒரு குடையோகம் ஏற்படும் காலம். ஒரு குடையின் கைப்பிடிக்கு ஏதுவாகவும் மீதி 8 கிரகங்கள் ஒரு குடையின் மேல் பகுதியாகவும் நிற்கக்கூடிய காலகட்டம் இது. அடுத்து கிரகமாலிகா யோகம் 9 ஜூலை 2024 முதல் 12 ஜூலை 2024 வரை நவகிரகங்கள் மாலையாக அணிவித்து நிற்கும் ஒரு காலகட்டம். இப்போ இந்த குடையோகம் பற்றியும் கிரகமாலிகா யோகம் பற்றியும் ஃபஸ்ட்டு வீடியோ டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன். இப்போ டைரெக்டாக நம்ம ராசி பலனுக்கு போயிடலாம். இப்போ கடக ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது, என்ன வழிபாடு செய்யலாம், என்ன செயல்கள் செஞ்சால் நம்ம மேன்மை பெறுவோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடக ராசி லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். அப்போ அஷ்டம சனி காலகட்டம் இது. அந்த இடத்துல இப்போ சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார். பொதுவாகவே ஒரு கிரகம் வக்ரம் பெற்றால் அவரின் பார்வை சுபத்தன்மை பெறும்னு அர்த்தம். இப்போது சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து உங்களுடைய ராசிக்கு 5ஆம் வீட்டை பார்வை செய்கிறாங்க. அப்போ சனி பார்க்கும் இடம் பால், ஆனால் சனி வக்ரம் பெற்று பார்க்கும் இடம் சுபம் பெறும். இந்த 5ஆம் வீட்டை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து சுப பார்வை செய்கிறாங்க. 5ஆம் வீடு பூர்வ புத்திர குலதெய்வ புண்ணிய ஸ்தானம். அப்போ இது பலம் பெறுது. அப்போ உங்களோட பூர்வீகம் இப்போ பலம் பெறுது. பூர்வீக சொத்து உங்களுக்கு இப்போ நல்ல லாபத்தை கொடுக்க போகுது. அடுத்து புத்திரர்களால் மேன்மை. நீண்ட நாளாக வந்து எனக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ குழந்தை பிறக்கக்கூடிய காலகட்டம் இது. அடுத்து குலதெய்வ ஸ்தானம். ரொம்ப நாளாக நான் குலதெய்வத்தை வழிபடவே முடியல, இல்லைன்னா குலதெய்வம் என்னமே தெரியல அப்படின்னா இப்போ குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிருவீங்க. அந்த குலதெய்வ வழிபாடு இன்னும் உங்களுக்கு வெற்றியும் மேன்மையும் தரும். அதனால் குலதெய்வத்தை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கணும். ரெகுலராக குலதெய்வ வழிபாடு வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஈஸியாக தூக்கி விடுறதுக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்க போகுது. அடுத்து புத்திரஸ்தானத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்த்தோம்னா புத்திரர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கக்கூடிய காலகட்டம். இப்போ அந்த பீரியடில் சப்போஸ் குழந்தைங்க வந்து ஸ்டடீஸ் இருக்கிறாங்க, இல்லைன்னா குழந்தைங்களுக்கு மேரேஜ் ஏஜில் இருக்கிறாங்க, அவங்க வந்து ஒரு ஹையர் ஸ்டடீஸ்க்கு ஒரு இடத்துக்கு போகணும். அப்போ கிடைக்கிற சீட்டு கிடைக்கும், நினைக்கிற காலேஜுக்கு போவாங்க. அவங்க ஃபாரின் போய் ஒரு ஜாப் போகிறதுக்கு, ஃபாரின் போய் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, ஃபாரின் போய் ஸ்டடீஸ்க்கு இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எது நீங்கள் வெற்றியை தருது அப்படின்னா ஃபாரின் ரிலேட்டட் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அப்போ ஃபாரின் போகிறதுக்கு நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா இப்போ ஒரு வேலை நிமித்தமாகவோ ஒரு பிஸ்னஸ் நிமித்தமாகவோ ஒரு படிப்பு நிமித்தமாகவோ எதுக்காக நீங்கள் போனீங்கன்னாலும் உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை தரும். அப்போ கடகம் கடல் கடந்து செல்லும். ஆனால் எப்போ அப்படின்னா அந்த காலகட்டம் வரணும். அந்த கிரகப்பெயர்ச்சி காலகட்டத்திலையும் தசாபுத்தி காலகட்டத்திலையும் அது நடக்கும். இப்போ வந்து அந்த பீரியட் உங்களுக்கு இயற்கையாகவே இப்போ சப்போர்ட்டாக இருக்குது. நான் இப்போ சொற்ப சம்பளத்தில் நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன், எனக்கு பிஸ்னஸில் வந்து லாபமே இல்லை அப்படின்னா இப்போ ஃபாரின் ரிலேட்டடாக அதை அப்படியே மாற்றுங்க.
அப்போது இங்கே வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா அதை விட்டுட்டு ஒரு ஃபாரினுக்கு ஒரு ஜாபை ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல இன்கம் கிடைக்கும். இப்போ நான் பிஸ்னஸ் வந்து லோக்கல் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுங்கள், இன்னும் அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு க்ரோத்தை கொடுக்க போகுது. இந்த காலகட்டத்தில் இப்போது உங்களுடைய ராசிக்குள்ளேயும் ராசியிலிருந்து 2ஆம் இடம் 12ஆம் இடத்துல சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவான் எல்லாரும் வரிசையாக நிற்கிறதுனால இவங்களுடைய சப்போர்ட்லாம் உங்களுக்கு இன்னும் யாரோ ஒருத்தவங்க மூலியமாக உங்களுக்கு ஒரு ஹெல்ப் கிடைக்க போகுது. ஒரு வேற்று மதத்தினராலும் ஒரு வேற்று நபர்களாலும் உங்களுக்கு ஹெல்ப் கிடச்சி நீங்கள் மேலே வர போகிறீங்க. அது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. நீங்கள் இப்போ பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் ஜாபுக்கு போகிறேன் அப்படின்னா எது வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும்னா ஒரு ஃபேக்ட்ரி, ஒரு இண்டஸ்ட்ரி, ஒரு கோடவுன், இப்போது ஒரு மக்காத பொருட்கள் உற்பத்தி செய்யும் ஒரு தொழிற்சாலை, ஒரு நான் பயோடிகிரேடபிள் ப்ராடக்ட்ஸ் வந்து ஒரு க்ரியேட் பண்ணுற ஒரு இடம், ஒரு வந்து பொருட்கள், அதாவது அந்த பொருள் வந்து கெடக்கூடாது, அந்த சார்ந்த பிஸ்னஸ் எல்லாமே நீங்கள் பண்ணலாம். அதெல்லாம் உங்களுக்கு இன்னும் வந்து நீங்கள் மேலே போகிறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருக்கும். இப்போ நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இறங்குறேன், எந்த துறை பங்குகள் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா 5ஆம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் பார்வை செய்கிறாங்க. மற்ற கிரகத்தின் சப்போர்ட் இருக்கிறதுனால சந்திரன் புதன் சார்ந்த பங்குகள் இன்னும் ஹெல்ப் பண்ணும். அப்போ சந்திரன் புதன் அப்படின்னா பெட்ரோலியம் அண்ட் மைனிங், அடுத்து பேங்கிங் செக்டர்ஸு, அடுத்து இப்போ நீங்கள் போர்ட்ஃபோலியோ வந்து நீங்கள் எப்படி பிரிச்சுக்கணும் அப்படின்னா கிரிப்டோ கரன்சி ஒரு 10% ஆகவும், ஃபாரெக்ஸ் ஒரு 10% ஆகவும், மீதி 20% பேங்க் நிஃப்டி ஆகவும், மீதி 20% நிஃப்டி 50 ஆகவும், மீதி 10% வந்து அதர் ஸ்டாக்ஸ். அப்படி போர்ட்ஃபோலியோவை டைவர்சிஃபை பண்ணிக்கோங்க. கிரகங்கள் என்ன இப்போ நிலைமையில் இருக்குது அப்படின்னா எல்லாமே வந்து உங்களுக்கு பார்ஷியலி சப்போர்ட்டிங் பிளேஸில் இருக்குது. சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு அவப்பெயரை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்குது. ஆனால் அது வக்ரம் பெறதுனால அதிலிருந்து நீங்கள் தப்பிச்சிருவீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போது உங்களுடைய போர்ட்ஃபோலியோவையும் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டையும் உங்களுடைய ஐடியாஸையும் ஒரு டைவர்சிஃபை பண்ணுங்கள். அப்போ அப்படி பண்ணும்போது இன்னும் நமக்கு க்ரோத்தும் வெல்த்தும் ஈஸியாக நமக்கு வந்துடும். நம்ம எந்த இறைவனை கும்பிடலாம், எந்த சாமியை கும்பிடலான்னா திருவக்கரை வக்ரகாளி அம்மன் வழிபாடு வந்து இந்த வக்ரம் பெற்ற சனியின் தாக்கத்தை குறைத்து உங்களுக்கு ஒரு நல்ல வளமான வாழ்வை ஏற்படுத்தி தரும். நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா 8ஆம் இடம்ங்கிறது அஷ்டமஸ்தானம், 8ஆம் இடங்கிறது அவப்பெயர் ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால சனி தொழில்காரகன். அப்போ தொழில் சார்ந்த இடத்தில் அவப்பெயர் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவுகளுக்குள் விரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வீட்டை விட்டு வெளியேறும் சூழல். அப்போது நீங்கள் கவனமாக ஒரு ஒரு விஷயத்தையும் கையாண்டிங்கன்னா பேச்சை கவனமாக பேசுவதன் மூலம் இந்த கெடு பலன்களை தவிர்த்து நீங்கள் வாழ்வில் முன்னேற அது வழிவகுக்கும். அப்போது இந்த பீரியடை நீங்கள் இந்த வழிபாடு செஞ்சு அடுத்து இன்கம் ரிலேட்டடாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ப்ரீ பிளான் பண்ணி நல்லா ஆலோசனை செய்து நீங்கள் செய்வதன் மூலம் நீங்கள் பொருளாதாரத்தில் அடுத்த ஒரு உயர்நிலைக்கு நீங்கள் போகலாம். அப்போ அதுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.